வணக்கம். அதாவது பேச்சு அல்லது சொல் வழக்குன்னு சொல்லுவோம். அதை எழுத்து வழக்கில் எப்படி எழுதுறது? அதாவது பேச்சு வழக்கு சொல் வழக்குங்கிறது நம்ம சாதாரணமாக பேசக்கூடிய இயல்பாக சொல்லக்கூடிய சொற்களை எழுத்து வழக்கில் எவ்வாறு எழுதுவது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சொல்லு, ஏதாவது ஒன்றா சொல்லுடா, டேய் சொல்லுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சொல்லுன்னா சொல். நில்லு நில். வந்தியா அப்படிங்கிறதுக்கு வந்தாயா, டேய் சீக்கிரம் வந்தியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதற்கு அப்படி சொல்லக்கூடாது, வந்தாயா அப்படின்னு எழுத்து வழக்கில் எழுதணும். அதுக்கடுத்து சாப்பிட்டியா, சாப்பிட்டாயா, சாப்பிட்டாயா வினாக்குறி. கொள்ளு கொள். நாலு நான்கு. 4 நாளாக எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லுவாங்க, அதை 4 நாட்களாக அப்படின்னு நம்ம சொல்லணும். பால் பால். நெல் நெல். கோலு கோல். நூலு நூல். வாலு வால். காலு கால். இதுபோல் நம்ம பேச்சு அல்லது சொல் வழக்கு சொல்லையும் அதற்குரிய எழுத்து வழக்கு சொற்களையும் நீங்கள் கவனமாக படிச்சுக்கணும். நன்றி.